ம் ஆறாவது குட்டியான எங்கே வச்சிருக்கிறது சொல்லவே இல்லை. சரிதா, கண்டிப்பா வந்துருங்க சரியா? அவன்கிட்ட சொல்லிடு, கூட்டு வந்துரு, வராம வந்துடாதீங்க.
சரிங்க, நான் கண்டிப்பா வந்துடுறேன், நீங்க பார்த்து போங்க.
சொன்னேன்னு சொல்லணும்னு இருக்கக்கூடாது, கண்டிப்பா வந்துடணாமா சரியா? என்னடா அவன் பழக்கம் போல போய போட்டானா? என்னதான் சொன்னாலும் திரும்பி தொலை மாட்டானப்பா அவன். எல்லாம் கால கொடுமை. தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா. ம் என்ன தம்பி என்ன பண்றீங்க? மறுபடியும் உங்க வேலையை ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏன்டா இப்படி சீரழிஞ்சு போறிய? அவன் உடன்பிறவாத உடன்பிறப்பு. ஆ நாங்க கெட்டி சீரழிஞ்சு போறோம், நீங்க சீர்திருத்த வரீங்களோ? போட ஆளை மண்டையும் பாரு. ஏதாவது பேசுனா வண்ட வண்டையா திட்டி விடுவேன். போடா. ஏண்டா போதையை போட்டீங்கன்னா யார் என்ன எதுவுமே தெரியாதா உங்களுக்கு? ஏன்டா அப்படி குடிச்சு நாசாம புரிய குடியார பிள்ளைகளா? திருந்துங்கடா. இப்படியே குடிச்சிட்டு நாசாம போயிடா, திருந்துங்கடா. ஏன்டா ம் ஆறா குடியாரன் ம் தொலைச்சிட்டு வந்துடுச்சு. இனிமே என்ன மாதிரி மதிப்பிரியர்களை குடியார பயிலே குடிச்சு போட்டு ரோட்ல படுத்துக்கான்னு எவனாவது சொன்னீங்க கொய்யால W W W dot மதுபுரிய dot com என்றதை போய் கேஸை போட்டு கம்பி எண்ணெய் வச்சு கழுதி எண்ணெய் வச்சிருவேன். தமிழ்நாடு அரசே சொல்லியிருக்குடா, என்ன மாதிரி ஆளுகளை மதுப்பிரியர் இருந்தாலும் கூப்பிடணும்னு. நீ யாரா என்னை கூப்பிடுறதுக்கு? போடா போடா பா போடா.
போடா போடா குடியாரப்புல, உன்னை மேல திருத்தவே முடியாதுடா. இப்படியே குடிச்சு குடிச்சு கெட்டு நாசமா போங்கடா. என்னென்ன சீரழிஞ்சு போங்க, போங்கடா. உன்னை ஒரு ஆள் மதிச்சு வந்தம் பாரு, ஏன் முத்திய செருப்பா அடிக்கணும்டா. போடா. ம் டேய் போடா, நாங்க குடியாரங்க தான், போடா. திருத்த வந்துட்டாராம், போயிரு போடா. ம்
அவர் யாருப்பா பெரியப்பான்னு சொல்றாரு?
அது ஒண்ணும் இல்லப்பா, நான் ஒன்றும் போயே போடலப்பா. அதுதான்ப்பா சொல்லுவாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாலாம் கண்ணு தெரியல அவங்களுக்கு, இப்ப கண்ணு தெரியுது போல இருக்கு. ஆ பத்து வருஷத்துக்கு முன்னால வீடு போட்டு பால் காய்ச்சினாங்க, ஒரு வார்த்தை சொல்லல. இப்போ வந்து சொல்றாங்க. இப்ப பாரு, இந்த மாதிரி வீட்டுல இருக்கலாம், இப்பதான் கண்ணு தெரிஞ்சான். பத்திரிக்கை வச்சிருக்கேன் கத்திரிக்காய் வச்சுன்னு சொல்றாங்க. நல்லா இருந்தா மட்டும் தெரியும் போல இருக்கு இவங்களுக்கு, கஷ்டப்பட தெரியாது. இதான்ப்பா சொந்தம். நல்லா படிச்சு முன்னேறணும் சரியா?
ம், சரிப்பா.
ஆமா சரி வா. ம்
என்னப்பா அவரு ஒண்ணு மாதிரியே இருக்காரு, பெரியப்பான்னு சொல்றாரு, பார்த்ததே இல்ல.
ஆமாப்பா, பெரியப்பாண்டே உனக்கு தெரியாம போச்சு. என் கூட பிறந்தான்ப்பா அவன். ஒருத்தன் காசு பணம் இருந்தாத்தான் சொந்தம்லாம் கூட வருவாங்க. பாத்தியா, என் அண்ணன் காலன் கூட பிறந்தவன். இப்போ பாரு, உங்களுக்கு யாருன்னு தெரியல. என்ன செய்ய? இப்போ காசு பணம் வந்துச்சான், வீடு வந்துச்சான், பார்க்க வராங்க. இதுக்கு முன்னால் வரவே இல்லை. பத்து வருஷம் முன்னால் எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா, உங்களுக்குலாம் தெரியாது. அப்போலாம் வராதவன் இப்போ வந்து பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்கேன். என்ன செய்ய? பணம் இருந்தால் மட்டும்தான் சொந்தக்காரங்க வருவாங்க, என்ன வரவே மாட்டாங்க. இப்போ எல்லாமே பணமாகி போச்சு. என்ன செய்யறது? நல்லா படிக்கணும் சரியா? நல்லா படித்து நல்ல வேலைக்கு போகணும்.
ம், சரி
அப்போ தான் மதிப்பாங்க, எல்லாம் மதிக்க மாட்டாங்க. சரியா?
சரிப்பா.